ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் நான் சொல்கிற இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா பூக்காத மல்லிகை செடி கொடு பூ பூக்குங்க மல்லிகை கொடி தாறுமாறாக பூக்கும் பூச்செடிகளுக்கு ஒழுங்கான பராமரிப்பு முறை இருந்தால்தான் நன்றாக பூக்கும் நாம் முதல்ல செய்ய வேண்டியது ஆறு மாதத்துக்கு ஒரு முறை இந்த மளிகை கொடியை வந்து நம்ம வெட்டி விடணும் அப்போது தாங்க பூக்கள் வந்து தாறுமாறாக பூக்கும் இரண்டாவது அதற்கு வேண்டிய மண்கலைவுகள் சரியான விகிதத்தில் கொடுக்க வேண்டும் வேப்பம் புண்ணாக்கு தழை உரங்கள் மாட்டு சாணம் ஆட்டு சாணம் இதெல்லாம் ஒன்றாக கலந்து நம்ம அந்த மல்லிப்பூ செடிக்கு நம்ம உரமாக கொடுத்தால் இந்த மாதிரி பூத்துக்குளம் நன்றாக தாறுமாறாகவும் அது வந்து பூக்கும் மூன்றாவதாக இந்த மல்லிப்பூ செடி இந்த இலைகளை சில பூச்சிகள் தாக்க நேரிடும் அதனால் நம்ம வந்து அதுக்கு தண்ணி பாய்ச்சும்போது நல்லா ஃபாஸ்ட்டாக அடித்தோம்னா நம்ம அந்த இலைகளில் இருக்கிற அந்த பூச்சி வந்து கீழே விழுந்துடும் அது மட்டும் இல்லை கொஞ்சம் மஞ்சள் தூளை கொஞ்சம் தூவி விட்டிங்கன்னா அந்த இலைகளில் இருக்க அந்த பூச்சிகள் வந்து விழுந்துவிடும் அதனால் தண்ணி நல்லா ஃபாஸ்ட்டாக அடிக்கணும் அதுக்கப்புறம் மஞ்சள் தூளை கொஞ்சம் தூவினா உங்களுக்கு பூக்களில் செடிகளில் உங்களுக்கு வந்து பூச்சி வைக்காது நான்காவது அதற்கு நாம் உரம் இடும்போது அந்த ம மல்லிப்பூ செடி இருக்குது இல்லைங்களா அதில் கீழ்ப்பகுதியில் நீங்கள் நல்லா தோண்டிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அதுக்கு உரங்களே இடணும் அது தோண்டாமல் நீங்கள் உரங்கள் இட்டால் அது என்ன செய்யணும் அது வந்து ஈர்க்கக்கூடியதாக இருக்காது அது மட்டும் இல்லை இந்த உரங்கள் இடும்போது மத்திய வேலையில் நம்ம வந்து உரங்கள் வந்து இடக்கூடாது ஈவினிங் டைமில் நமக்கு உரங்கள் இட்டோன்னா அதுக்கு நல்ல ஒரு உரங்களை உறிஞ்சக்கூடியதாக இருக்கும் இப்போ நீ வெயிலில் நீங்கள் வந்து உரங்கள் இட்டோன்னா அது என்ன ஆகும் அது நல்லா காய்ந்து விடும் அதனால ஈவினிங் டைம்ஸில் அதுக்கு உரங்கள் இட்டோம்னா அது நைட்டெல்லாம் அது நல்ல ஒரு மலர்ச்சியாக இருக்கும் நல்லா பூ பூக்கக்கூடிய ஒரு தன்மை அதற்கு இருக்கும் ஐந்தாவது டிப்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா காலையிலே மாலையில் நல்லா அதுக்கு தண்ணி விடணுங்க எவ்வளோ தண்ணி அதுவும் இப்போ வந்து பூ பூக்கும் மாதம்ன்றதுனால நல்லா பூ பூக்கக்கூடியது அதனால் நல்லா தண்ணி நீங்கள் விட்டீங்கன்னா நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி மொட்டெலாம் உங்களுக்கு வைக்கும் ஆனால் மளிகை செடி நீங்கள் வெட்ட வெட்ட தான் உங்களுக்கு இந்த மாதிரி பூ பூக்கும் நீங்கள் அப்படியே மளிகை செடி நல்லா பெருசாக இருக்குது அப்படின்னு விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக பூ பூக்காது நீங்கள் எந்த அளவுக்கு அது மொட்டையாக வெட்டுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இலைகள்லாம் இந்த மாதிரி பச்சை பசேல் என்று உங்களுக்கு பூவும் பூக்கும் அந்த இலைகளும் பச்சை பசையல்னு இருக்கும் அதனால் நீங்கள் வந்து மல்லிப்பூச்செடியை நீங்கள் வெட்டுங்க வெட்ட வெட்ட தான் இந்த மாதிரி பூக்களே உங்களுக்கு பூக்கும் நான் எப்படி வெட்டியிருக்கேன் பிறகு மொட்டையை வெட்டிட்டேன் அதன் பிறகு தான் எனக்கு இந்த மாதிரி பூக்களே நான் எனக்கு இது மூன்றாவது முறையாக நான் எனக்கு பூத்துருக்கு இந்த மாதிரி பூக்கள் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பூத்துருக்கு பாருங்கள் அதனால் பாருங்கள் அந்த இலைகள்லாம் கூட பாருங்கள் எவ்வளோ பச்சை பசையல்னு இருக்குது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் மல்லிச்செடி பொறுத்தவரை ரெண்டு வகை உண்டு ஒன்று செடி வகை மற்றொன்று கொடி வகை கொடி வகை செடியை நீங்கள் வாங்கினால் நன்றாக பூ பூக்கும் மல்லிப்பூ செடிக்கு செம்மண் மிகவும் சிறந்தது உங்கள் வீட்டு தோட்டத்தில் எந்த மண் கிடைக்கின்றதோ அந்த மண்ணு ஒரு பங்கு எடுத்துக்கோங்க கொக்கோ பெட்டு ஒரு பங்கு எடுத்துக்கோங்க தொழுபுறம் மக்கிய எல்லாம் எடுத்து ஒன்றாக கலந்து அதில் வந்து நீங்கள் வந்து மல்லிப்பூ செடியை நட்டால் உங்களுக்கு மல்லிப்பூ கொடி நன்றாக வளரும் மல்லிப்பூ செடியை விட மல்லிப்பூ கொடி இருந்தால்தான் உங்கள் வந்து பூக்கள் நன்றாக பூக்கும் சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணாலே மல்லிகைப்பூ பூத்து குழுங்கு மல்லிகைப்பூ செடி முடிந்த அளவுக்கு வெயில் படும்படியாக வைப்பது நன்று கொஞ்சம் வெயில் பட்டுதுன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா பூ பூக்கக்கூடியது தண்ணீரும் நிறைய நம்ம ஊற்ற வேண்டும் அதுக்கு வெயில் பட்டால் தான் ஓரளவு நன்றாக பூ பூக்கக்கூடியது மல்லிகை செடி அது மட்டும் இல்லை மல்லிகை கொடி இருக்கு இல்லைங்களா அது உயரமாக வளர்ந்தால் கூட அந்த செடிக்கு வேண்டிய சத்துக்கள் எல்லாம் அது உறிஞ்சிடும் அதனால் நம்ம என்ன பண்ணணும் உயரமாக வளர்ந்தால் அதனுடைய கிளைகளை நம் வெட்டிவிட வேண்டும் அது மட்டும் இல்லைங்க வெங்காயம் உரம் வந்து வெங்காயத்தோல் உரம் வந்து மல்லிகைப்பூ செடிக்கு ரொம்ப முக்கியமானது வெங்காயத்தோலை நல்லா ஒரு லிட்டர் தண்ணியில் நல்லா ஊற வச்சு ஒரு மூன்று நான்கு நாட்கள் பொறுத்து அந்த தண்ணீரை வடிகட்டி இந்த மல்லி கொடிக்கு வேர் பகுதியிலும் இலைகள நீங்கள் ஊற்றினீங்கன்னா நல்லா வந்து மல்லிகைப்பூ வந்து உங்களுக்கு பூ பூக்கும் அது மட்டும் இல்லைங்க ஆரஞ்சு பழத்தோல் எலுமிச்சை தோல் இந்த இந்த வகையான சத்துலாம் வந்து மல்லிப்பு செடிக்கு தேவையானது அது நல்லா ஊற வச்சு நான்கு ஐந்து நாட்கள் நல்லா ஊற வச்சு அந்த செடிகளுக்கு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு மல்லிப்பு பூக்கும் வாரம் ஒரு முறை பழத்தோல் தண்ணீரை ஊற்றுருங்க வாரம் ஒரு முறை வெங்காயத்தோல் தண்ணீரை ஊற்றுங்க இப்படி சின்ன சின்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே மல்லிப்பூ செடி பூக்காத மல்லிப்பு செடி கூட பூ பூக்குங்க நீங்கள் முதல்ல இப்படி ட்ரை பண்ணிங்கன்னா இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும் மளிகை கொடியே நல்லா வெட்டி விடணும் அதுக்கு வேண்டிய உரங்கள் கொடுக்கணும் தண்ணீர் பாய்ச்சணும் அது மட்டும் இல்லை அதுங்களுக்கு வந்து பழத்தோல் தண்ணீர் வெங்காயத்தோல் தண்ணீர் இதெல்லாம் ஊற்றி அதுக்கு வேண்டிய உரங்கள்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும் பூக்காத செடி கூட மல்லிப்பு செடி கூட பூக்க ஆரம்பிக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் நிச்சயமாக நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும் இந்த மாதிரி மொக்குலாம் நல்லா விடும் நல்லா பூக்கள் அது வந்து பூ பூக்க மாதம் வேறு இது அதனால் நீங்கள் விடாதீங்க நீங்கள் இந்த மாதிரி மல்லிப்பு செடி வாங்கினா நல்லா அந்த கொடி வந்து நல்லா தடிவனாக இருக்கிற மாதிரி கொடி வகை செடிகள் நீங்கள் வாங்கிக்கோங்க வாங்கி இந்த மாதிரி நல்ல உரங்கள் கலந்த மண்ணை கொடுத்து நீங்கள் அந்த மல்லிப்பு கொடி நட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் எப்போ எப்போ எவ்வளோ நடக்கும்